பட்டினத்தாரிடம் ஞானம் பெற்ற பத்திரகிரியார் என்ற பத்ரகிரி மகாராஜா. கவியரசர் கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம். வாங்க பதிவிற்குள் போகலாம். பத்ரகிரியார் கூறுகிறார், சுவாமிகள் உரைத்த மொழி என்னை ஆத்திரக்காரனாக ஆக்கவில்லை, சிந்தனையாளனாக ஆக்கிற்று. அரண்மனைக்குச் சென்றேன். இளங்காற்று தாலாட்டும் மேன்மாடத்தில் உலாத்தினேன். எந்த பெண்ணுக்கும் இரண்டு மனம், சக்தி தத்துவத்தை கூட அது விட்டதில்லையாமே. நான் அப்படி நினைக்கவில்லை. எனது பட்டத்து ராணி ஒரு தெய்வ திருமகள். அவளுக்கு ஒரே மனம், அது முற்றிலும் என் மீதே. இரவுக்கு ஒரே நிலவு, பகலுக்கு ஒரே ஆதவன். எனக்கு அவள், அவளுக்கு நான். நிலா முற்றத்துச் சாய்வு மஞ்சத்தில் அமர்ந்தேன். காற்சலங்கை ஒலி கேட்டது. அது என் தேவதை வரும் அறிவிப்பு. தோள் தொட்டது தென்றல், அது அவளது கைவிரல். பாடிற்று ஒரு குயில், அது அவள் பேசிய மொழி. மெதுவாக திரும்பி பார்த்தேன். அவள் முகத்தையே உற்று நோக்கினேன். களங்கம் நீங்கிய பூரண சந்திரனாயிற்றே இது. இதற்கா களங்கம்? நான் நம்ப மாட்டேன். பிரபு என்றாள் ராணி. தேவி என்றேன். சிருங்கார சதகம் பாடும் நேரத்தில் சிந்தனைக்கு வேலை என்ன என்றாள். சிருங்கார லயத்தில் சோகம் இழைவது உண்டா என்றேன். மனமயக்கம் காதல், மதிமயக்கம் சோகம் என்றாள் அவள். என் மதி மயங்குகிறது என்றேன். அவள் தனது மெல்லிய பஞ்சு போன்ற இதழ்களால் என் இதழ்களில் முத்தமிட்டாள். என் மதிமயக்கம் நீங்கி மனமயக்கம் அதிகரித்துவிட்டது. எனது தேவி பாரம்பரிய ராஜகுமாரி அல்ல. தாய் ஒரு நாடு, தந்தை ஒரு நாடு. அவர்கள் வாழ்ந்தது உஜ்ஜைனி. 10 வயது முதல் நான் அவளை அறிவேன். 16வது வயதில் மணம் முடிந்தேன். சிருங்காரத்தை பற்றி எனக்கு சில விஷயங்கள் தெரியும். ஒரு பெண் சுகமானவளா இல்லையா என்பதை அவளை ஸ்பரிசிக்கும்போதே நான் கண்டு கொள்வேன். முதல் நாளிலேயே அவளை நான் தீண்டியபோது என்னை மெய்மறக்கச் செய்தது. பல பெண்ணை சந்தித்த ஒருவன்தான் சரியான பெண்ணை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். வகை வகையான பெண்ணை ரசித்தது உண்டு. ஆனால் இவ்வளவு மகிழ்ச்சியை எவளிடமும் பெற்றதில்லை. அதனால் இவளை ராஜமோகினி என்று அழைப்பது பழக்கம். அவள் என்னை முத்தமிட்டதும் தெள்ளிய தடாகத்தில் சுவாமிகள் கிளப்பிவிட்டிருந்த அலை ஓய்ந்துவிட்டது. நான் அவளது கழுத்தில் முத்தமிட்டேன். பழங்கதையானதால் பச்சையாகச் சொல்கிறேன். அவளது கன்னத்தை என் உதட்டுக்குள் இழுத்துக்கொண்டேன். என் தெய்வமே என்றாள். மதுவினை ஊற்றிக் கொடுத்தாள். அதிகம் பருகினேன். பருக பருக அவளது பிணைப்பு அதிகமாயிற்று. பிறகென்ன, உள்ளத்து ரகசியம் வெளிவரத் தொடங்கியது. உனக்கு இரண்டு மனம் என்று ஒரு ஆண்டி சொன்னான் என்றேன். யாரவன் என்றாள். அழுதாள், அரற்றினாள். உங்களைத் தவிர ஒருவரை நான் மனத்தாலும் நினைத்திருந்தால் அந்த நெருப்பு என்னை தீண்டட்டும் என்றாள். காம மயக்கத்தில் கண்டுண்ட ஒருவன் அந்த இன்பத்துக்கு காரணமானவள் என்ன சொன்னாலும் கேட்பானல்லவா? இனந் தெரியாத விழுக்காடு காமம் ஒன்றுதானல்லவா? கள் அருந்துவதில் உள்ள ஒரே துயரம், நாம் எதை நினைக்கிறோமோ அதை அது வளர்த்துவிடும்.
என் மனைவிக்கு இரண்டு மனம் என்று சொன்ன அந்த ஆண்டியை என்னவோ செய்ய வேண்டும் போல் எனக்கு தோன்றிற்று. பொழுது விடியும் வரையில் போக அமளியில் அவளோடு விளையாடினேன். பின்னாளில் மகா நிர்வாணத்திற்கு பக்குவப்பட்ட நான் அன்று அவளது முழு நிர்வாணத்தில் மோக வசப்பட்டேன். என்றைக்கும் இல்லாத மகிழ்ச்சியை அன்றைக்கு அவள் எனக்கு தந்தாள். காலையில் எனக்கு கள் வெறியும் காம வெறியும் தணிந்தன. தூக்க மயக்கத்தில் சாய்ந்து கிடந்தேன். ஆனால் அவளோ ஏதோ ஒரு வெறியில் உந்தப்பட்டவள் போல் காட்சியளித்தாள். குளித்துவிட்டு வந்தவுடனேயே அமைச்சரை அழைத்து கொண்டு சிறைச்சாலைக்குச் சென்றாள். போகட்டும், என்ன வேண்டுமோ செய்யட்டும் என்று நான் பேசாமல் இருந்துவிட்டேன். இனி சுவாமிகள் சொல்வார்கள். பட்டினத்தார் கூறுகிறார். சிறைச்சாலை ஆனால் என்ன, அறச்சாலை ஆனால் என்ன, செங்கதிர் முளைத்ததும் என் கடன் முடிந்தது. சிவனாரை தொழுவது என் பணி. அன்றும் அவ்வண்ணமே தொழுது கொண்டிருந்தேன். நான் ஒவ்வொரு வரியாக பாட பாட பக்கத்து அறை கூடங்களில் இருந்த என் சீடர்கள் போற்றி போற்றி என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். சலங்கை ஒலி கேட்டது. உமாதேவியார் வருகிறார்களாம். நான் பாட்டை நிறுத்தவில்லை. இரட்டை மேற்கோள்குறி. ஹே ஆண்டி என்றார்கள் அவர்கள். நான் ஆண்டியைத்தான் பாடிக் கொண்டிருக்கிறேன் என்றேன். ஆண்டி வேறு எதனை பாடுவான் என்றார்கள். அரசர்களும் அவன் முன்னால் ஆண்டிதான் என்றேன். உன் நெற்றியில் உள்ள சாம்பல் போல் உன் உடம்பும் ஆகும் என்றார்கள். தங்கள் உடம்பு தங்கத்தால் ஆனதா என்றேன். சந்நியாசி கழுதைக்கு வாய்க்கொழுப்பா என்றார்கள். நானும் சம்சார கழுதையாக இருந்தவன்தான் என்றேன். யாரிடம் பேசுகிறாய் தெரியுமா என்றார்கள். அந்த சிவபெருமானின் ரோம கால்களில் ஒன்று குதித்து கூத்தாடுகிறது என்றேன். நான் உஜ்ஜயினியின் பட்டத்துராணி என்றார்கள். அந்த மாகாளியும் உங்களுக்கு அடுத்தபடிதானா என்றேன். நான் காளி ஆனால் காளி என் கைக்குழந்தையாவாள் என்றார்கள். காளி கைக்குழந்தையானால் நான் தாயாகி தாலாட்டு பாடுவேன் என்றேன். உனக்கு சக்தி இருந்தால் இந்த சிறைச்சாலையை உடைத்து வெளியே வா, பார்க்கலாம். நான் சித்தனல்ல தாயே, பக்தன் முக்தன் என்றேன். கையாலாகாத கழுதைக்கு பேச்சென்ன பேச்சு? ஆமாம், எனக்கு கூட இரண்டு மனது என்றாயாமே என்றார்கள். அந்த இறைவிக்கே கூட என்றேன். என்னைவிட உயர்ந்த ஒருத்தியை உதாரணம் காட்டிவிட்டதாக நினைப்போ என்றார்கள். நான் சிரித்தேன். கிடைக்க கூடாதவனுக்கு பதவி கிடைத்துவிட்டால் அவனுக்கு வரக்கூடாத புத்தி எல்லாம் வந்துவிடுகிறது. ஆதிக்க வெறியால் அந்த அம்மையார் உலக மாதாவை அவமதித்தார். நான் ஒரே வரியில் சொன்னேன். காற்றடிக்கும்போது துரும்பு கூட மலையை விட அதிக உயரத்தில் பறக்க கூடும். அதனால் துரும்பை விட மலை தாழ்ந்ததாகிவிடாது. மகாராணியாருக்கு ஆத்திரம் அதிகமாகிவிட்டது. அவர்களே கைதட்டி காவலர்களை அழைத்துச் சொன்னார்கள். நாளை காலையில் சூரியோதயத்தில் இவனை கழுவிலே ஏற்றுங்கள் என்றார்கள். ஆணை பிறப்பித்தவுடன் அதிகாரி ஏன் நிற்கப் போகிறார்? அவர்கள் போய்விட்டார்கள். நான் கலங்கிவிடவில்லை. ஏற்கெனவே செத்துவிட்டதாக நினைக்கிற ஒருவனுக்கு எப்போது சாவு வந்தாலும் அது ஒரு சடங்கு என்றுதானே நினைப்பான்.
ஸ்தூலத்தில் என்ன இருக்கிறது? எல்லாம் ஆத்மாவிலே அடங்கி இருக்கிறது. பாம்பு சட்டை கழற்றுவது போல் ஆன்மா இந்த கூண்டை ஒரு நாள் கழற்றிவிடுகிறது. காவிரிப்பூம்பட்டினத்தில் பிறந்த ஒரு வணிக மகனின் உடம்பு உஜ்ஜயினியில் எரிக்கப்பட வேண்டும் என்பது அந்த காளத்திநாதன் அருளானால் நான் யாரை எதை தடுக்க? பக்கத்து கூடங்களில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த என் சீடர்கள் வாய்விட்டு அழுதார்கள். மரணத்தை பற்றி எவ்வளவு சொல்லி நான் அவர்களை பக்குவப்படுத்தி இருந்தென்ன? அப்படியும் அவர்கள் அழுகிறார்கள். சிறு வயதில் நான் திருமால் கோயிலில் கேட்ட கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை முழுக்க முழுக்க உபதேசித்துவிட்டு ரதத்தின் மேற்குடையிலே போய் உட்கார்ந்து கொண்டானாம் கிருஷ்ணன். யுத்தம் நடந்ததாம். அர்ஜுனனின் மகன் அபிமன்யு அதிலே இறந்துவிட்டானாம். அர்ஜுனன் புலம்பி அழுதானாம். அப்போது மேற்குடையில் இருந்து 10 சொட்டு கண்ணீர் அர்ஜுனன் தலையிலே விழுந்ததாம். ஆம், கண்ணனும் அழுது கொண்டிருந்தானாம். உடனே அர்ஜுனன் கேட்டானாம், கண்ணா, நான் தான் மகனுக்காக அழுகிறேன், மரணத்தை பற்றி கவலைப்படாத, நீ ஏன் அழுகிறாய் என்று. கண்ணன் சொன்னானாம், இல்லையடா அர்ஜுனா, மனத்தை திடமாக வைத்துக்கொள்வது பற்றி உனக்கு இவ்வளவு நேரம் கீதை உபதேசித்தேனே, அது எவ்வளவு சீக்கிரம் வீணாகிவிட்டது என்று. அது போலவே என் சீடர்கள் இருந்தார்கள். நாளை கழுவிலேற்றப்பட வேண்டியவன் என்ற முறையில் ஒவ்வொரு காவலரும் மெதுமெதுவாக என்னை பார்த்துவிட்டு போனார்கள். நான் ஆளுக்கு கொஞ்சம் திருநீறு கொடுத்தேன். மகாராணியின் மேற்பார்வையில் என்னை கழுவிலேற்றும் பணி துவங்கியது. மறுநாள் பொழுது புலர்ந்தது. மகாராஜா என்ன ஆனார் என்று எனக்கு தெரியாது. பின்னாளில் அவர் கூறியதிலிருந்து அவர் முழுக்க மதுவில் ஆழ்ந்து கிடந்ததையும் அவருக்கு மகிழ்ச்சி ஊட்ட மகாராணியாரே 4 பெண்களை ஏற்பாடு செய்திருந்ததையும் நான் தெரிந்து கொண்டேன். காவலர்கள் என்னை தூக்கி கழுவிலே உட்கார வைத்தபோது நான் பாடினேன். என் செயல் ஆவதியாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலையென்றுணரப் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினையாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினை யோலிங்கனே வந்து மூண்டதுவே. பாடி முடித்தபோது நான் சுய நினைவில் இல்லை. விழித்து பார்த்தபோது சிறைச்சாலையில் படுக்க வைக்கப்பட்டிருந்தேன். இடையில் கழுமரம் தீப்பற்றி எரிந்ததாகவும் காவலர்கள் மயங்கி மயங்கி விழுந்ததாகவும் மகாராணியாரை ஒரு நாக பாம்பு துரத்தியதாகவும் என்னிடம் சொன்னார்கள். இது என்ன லீலையோ நானறியேன். அடுத்து பத்திரகிரியாரான பத்திரகிரி மகாராஜா கூறுகிறார். எனக்கும் அது புரியவில்லை. அந்த ஆண்டி ஒரு மாய வேலைக்காரன், சித்து வேலைக்காரன் என்று ராணி புலம்பிக் கொண்டிருந்தாள். சிறைச்சாலையை நன்றாக கவனிக்கும்படி சில ஆட்களை அனுப்பிவிட்டு நான் படுக்கையிலேயே கிடந்தேன். 3 தினங்கள் சென்றன. என்னைச் சுற்றிலும் 4 அந்தப்புற நாயகிகள் இருந்தார்களே தவிர ராணி இல்லை. அவள் கழுமர நிகழ்ச்சியில் கலங்கி நிற்கிறாள் என்று எண்ணி சுவாமிகளை நானே கழுவில் ஏற்றுவது என்று முடிவு கட்டி ஒருநாள் மாலை நான் தனியாகவே சிறைக்கூடத்திற்குச் சென்றேன்.
அன்று கழுவேற்ற அல்ல, கழுவேற்ற போகிறேன் என்ற செய்தியைச் சொல்ல. அப்போது சுவாமிகள் வெறும் கோவணத்தோடு குளிர்ந்த தரையில் படுத்திருந்தார்கள். நான் ஆத்திரத்தோடு நானே உன்னை கழுவேற்றப் போகிறேன் என்றேன். சுவாமிகள் அமைதியாக, உன் கையால் நான் சாக வேண்டும் என்றுதான் அன்று நான் சாகவில்லை போலிருக்கிறது என்றார்கள். உன் சித்து வேலை என்னிடம் பலிக்காது என்றேன். நான் செத்த மனிதன், எனக்கேனப்பா சித்து வேலை? பர்த்ருஹரியின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவள் என்றேன். சந்தேகம் பர்த்ருஹரிக்கும் அப்பாற்பட்டது என்றார்கள். என் ராணிக்கும் இரண்டு மனம் என்று சொன்னதற்கு மன்னிப்பு கேள் என்றேன். மகேசனை தவிர மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பதில் இகத்துக்கும் லாபமில்லை, பரத்துக்கும் லாபமில்லை என்றார்கள். அப்படி என்றால் நாளை காலையில் சாவதற்கு தயாராயிரு என்றேன். நான் இப்பொழுதே தயார், நீ போ, முடியுமானால் நிம்மதியாக தூங்கு, காலையில் வா என்றார்கள். நான் அரண்மனைக்கு திரும்பினேன். மாடத்தில் உலாத்தினேன். காலையில் சுவாமிகளை கழுவேற்ற போகும் செய்தியை ராணிக்குச் சொல்ல விரும்பினேன். பள்ளியறையில் தேடினேன். அவள் இல்லை. அந்த புறத்திலே தேடினேன். அங்கும் அவள் இல்லை. அந்த நள்ளிரவிலே ஏதோ ஒரு சக்தி என்னை குதிரை லாயத்தின் பக்கம் இழுத்துச் சென்றது. அங்கே நான் கண்ட காட்சி, அதை விவரிக்க என்னால் முடியவில்லை. அஸ்வபாலன் என்ற குதிரைக்காரன் மடியில் எனது பட்டத்துராணி படுத்திருந்தாள். அப்போது எனக்கு ஒரு நிகழ்ச்சி புலனாயிற்று. என் மனைவி அந்த அஸ்வபாலனை கேட்டாள். நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒரு கனியை ஒரு முனிவர் என் கணவருக்கு கொடுத்தார். என் கணவர் அதை என்னிடம் கொடுத்தார். நான் உங்களிடம் கொடுத்தேன். நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று. அதற்கு அவன் சொன்னான், இல்லை, அதை என் ஆசை நாயகி காமினியிடம் கொடுத்தேன் என்றான். நான் மயங்கி கிடந்தபோது அதே காமினி அதே பழத்தை என்னிடம் கொடுத்தாள். அந்த புற நாயகி என்ற முறையில். எனக்கிருந்த போதை மயக்கத்தில் அது அவளிடம் எப்படி வந்தது என்று கேளாமல் தூங்கிவிட்டேன். இப்போது புரிந்தது. காமனை மிஞ்சும் அழகனென புகழப்பட்ட பர்த்ருஹரியின் மனைவி உலகத்திலேயே கோரமான ஒரு குதிரைக்காரன் மடியில் படுத்திருப்பதை பார்த்தேன். பெண்ணுக்கு இரண்டு மனம் என்று சுவாமிகள் சொன்னது பொய்யல்ல. ஒரு மனம் பூக்கடை, ஒரு மனம் சாக்கடை. குதிரைக்காரனிடம் அவள் சொன்னாள், நீ கொடுத்த விஷத்தை பாலிலே போட்டு என் கணவரின் பள்ளியிலே வைத்திருக்கிறேன். நாளை அவர் உயிரோடு இருக்க மாட்டார். பிறகு நீதான் ராஜா என்று. நல்லவேளை அந்த பாலை நான் குடிக்கவில்லை. நான் பார்த்து கொண்டிருக்கும்போதே அஸ்வபாலன் 3 நாட்களாக என்னை ஏன் ஏமாற்றினாய் என்று அவளை அடித்தான். அவள் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். குடிப்பிறப்பு என்றால் என்ன என்று அப்போது எனக்கு புரிந்தது. ஒற்றை மேற்கோள்குறி.
அவள் பள்ளி அறைக்கு போகலாம் என்றாள். இல்லை, இங்கேயே என்று அவன் அவளோடு உறவு கொண்டான். இதற்கு மேல் என்னை பேச வைக்காதீர்கள் என்று பத்திரகிரியார் விக்கி அழுதார். அவரை தட்டி கொடுத்தபடி பட்டினத்தார் முடித்து வைக்கிறார். அடுத்ததாக பட்டினத்தார் முடிவுரை. பந்த பாசங்களை அறுத்துவிட்டாலும் பழைய பாவங்களை எண்ணும்போது மனிதனுக்கு கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. தீண்டக்கூடாத ஒன்றை தீண்டிவிட்ட பின் கையை கழுவி துடைத்துவிட வேண்டுமே தவிர அடிக்கடி வாசனை பார்க்க கூடாது. கோபிகள், பாவிகள், இழிமக்கள் இவர்களின் தொடர்பிலேதான் மனிதனுக்கு ஞானம் பிறக்கிறது. தரமில்லாத ஒரு இடத்தில் பெண் எடுத்த காரணத்தால் சக்கரவர்த்தியாக வேண்டிய பத்ரகிரியார் தத்துவ ஞானியாகிவிட்டார். தமிழ் பெரியவர்கள் எல்லாம் குடிப்பிறப்பை அடிக்கடி வலியுறுத்தியதற்கு காரணம் இதுதான். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும் என்றார் வள்ளுவ பெருந்தகை. ஒருத்தியின் நடத்தை தவறாக தோன்றுமானால் அவள் பிறந்த குடும்பத்தையே கவனிக்க வேண்டும். குடிப்பிறப்பை பார்த்து பெண் எடுத்துவிட்டால் எடுக்கப்பட்ட பெண் கோபக்காரியாக கொடுமையாக மாறினாலும் மாறலாமே தவிர நடத்தை கெட்டவளாக ஆகமாட்டாள். யாரோ ஒருத்தி அழகியாயிருந்தாள். அது ஒன்றே போதுமானதாக இருந்தது பத்ரகிரிக்கு. விளைவு நரக வேதனை, சித்திரவதை. மேனி மயக்கத்தின் முடிவு ஞான மயக்கமாகத்தானே இருக்க முடியும். சிறைக்கூடத்திலே நான் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன். கம்பி கதவுகளுக்கு வெளியே விம்மல் சத்தம் கேட்டது. பிற உயிர்களின் அழுகை ஒலி எப்போது உன் ஆன்மாவுக்குள் இருந்து நீ அழுவது போலவே கேட்கிறதோ அப்போதுதான் நீ பக்குவம் பெற்ற ஞானி ஆகிவிட்டாய் என்று அர்த்தம். படுத்த நிலையிலேயே கண்ணை விழித்து பார்த்தேன். பத்ரகிரியார் நின்றிருந்தார். தூரத்தில் சில காவலாளிகள் கையை கட்டிக்கொண்டு நின்றார்கள். அவரது கண்ணீரை பார்த்தவுடனேயே எனக்கென்னவோ பெண்ணுக்கு இரண்டு மனம் என்ற வார்த்தை நினைவுக்கு வந்தது. கதவை நீங்கள் திறப்பதா நான் திறப்பதா என்றேன். நீங்கள்தான் திறக்க வேண்டும் என்று சாவியை என்னிடம் நீட்டினார் பத்ரகிரியார். நான் கம்பிகளுக்கு வெளியே கையை விட்டு சிறைக்கூட பூட்டை திறந்தேன். சுவாமி, நீங்கள் திறந்தது பூட்டையல்ல, என் அக கண்களை என்றார் பத்ரகிரியார். அல்ல, வேறு யாரோ அந்த கண்களை திறந்த பிறகுதான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்றேன். உண்மைதான் சுவாமி. தீயொழுக்கம் கொண்டவள்தான் கணவனின் ஞான கண்களை திறக்கிறாள் என்றார் பத்ரகிரியார். எல்லார் கதையுமே அதுவல்ல. நான் கூட ஒருமுறை கைப்பிடி நாயகன் தூங்கையிலேயவன் கையெடு தப்புறந்தன்னி லசையாமல் முன்வை தயல்வளவில் ஒப்புடன் சென்று துயனித்து பின்வந்து உறங்குவாளை எப்படி நானம்புவேன் இறைவா கச்சி ஏகம்பனே என்ற பாடலை காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் சந்நிதியில் பாடினேன். பலர் என் மனையாளே அப்படி என்று கருதிவிட்டார்கள். மனைவியால் நிலை குலைந்தவர்களின் மனசாட்சியாக நின்று நான் பாடினேனே தவிர என் மனையாள் அப்படி அல்ல. பொன்னாசையையும் மண்ணாசையையும் வெறுத்து என்னை எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ண வைத்தவன் ஒரு பிராமணச் சிறுவன்.
பர்த்ருஹரி, காலையில் என்னை கழுவேற்ற வருவாய் என்று கருதினேன். நீயே கழுவேற்றப்பட்ட நிலையில் கண்ணீரோடு வருவாய் என்று நான் கருதியதில்லை என்றேன். சுவாமி, என்னை மணந்து கொண்ட ஒருத்தி ஒரு கோரமான குதிரைக்காரன் மீது ஆசை வைத்தாளே, விதியின் விளையாட்டில் இத்தகைய விபரீதம் உண்டா என்று கேட்டார் பத்ரகிரியார். அது தேனீயாக இருந்தால் தேனை மட்டும்தான் அருந்தும். சாதாரண ஈயாக இருந்தால் நைவேத்தியத்திலும் உட்காரும், மலத்திலும் உட்காரும். சுவாமியின் பிரசாதத்தில் உட்கார்ந்த நாமா மலத்தில் உட்காருகிறோம் என்று சிந்தித்து பார்ப்பதில்லை. அன்று உன் பட்டத்து ராணி என்னிடம் பேசிய வார்த்தைகளில் இருந்தே அவள் நலங்கெட்ட குடும்பத்தில் பிறந்தவள் என்பதை நான் கண்டு கொண்டேன். வார்த்தைகளே பிறப்பை வெளிப்படுத்துகின்றன என்றேன். என் மோக வெறியில் உங்களை அலட்சியப்படுத்திவிட்டேனே என்று கண்ணீர் வடித்தார் பத்ரகிரியார். நீ எதை விரும்புகிறாயோ அதை ஒரு கட்டத்தில் வெறுக்கவும், எதை வெறுக்கிறாயோ அதை ஒரு கட்டத்தில் விரும்பவும் வைப்பதே இறைவனுடைய லீலை என்றேன். ஒன்றை விரும்பும்போதே ஒரு நாள் வெறுக்க வேண்டி இருக்கும் என்று எண்ணி கொண்டுவிட்டால் விருப்பு வெறுப்புகள் சமமாகிவிடும் என்றேன். நான் இனி என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்று கேட்டார் பத்ரகிரியார். அவளை துறந்துவிடு என்றேன். இல்லை, அவளுக்கு மரண தண்டனை விதிக்கப் போகிறேன் என்றார். ஒழுக்கம் தவறுவதே ஒருத்திக்கு மரண தண்டனைதானே, இனி புதிய தண்டனை எதற்கு என்றேன். அவளை மட்டும் துறப்பதா, அரசையும் துறப்பதா என்று கேட்டார். மேலாடையை இழப்பதா, கீழாடையையும் சேர்த்து இழப்பதா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்றேன். சுவாமி, நீங்கள் உடனே அரண்மனைக்கு வர வேண்டும் என்றார். அரண்மனைக்கெல்லாம் போகமாட்டேன் என்று சொல்வது போலித்தனமான ஞானம் அல்லவா? வருகிறேன் என்று சீடர்களோடு புறப்பட்டேன். வானளாவிய அரண்மனை கண்டேன், வாரணம் கண்டேன், பரிகள் கண்டேன். மானுடத்தின் மகத்துவத்தை காணவில்லை. மண்குடிசைக்கும் ஒளியூட்டக்கூடிய மாபெரும் பத்தினிகள் பலருண்டு. பளிங்கு மாளிகையையும் ஒளியிழக்க வைக்கும் ஒரு பத்தினியல்லவா இந்த மாளிகையில் குடியிருக்கிறாள் என்றெண்ணியபோது எனக்குச் சிரிப்பு வந்தது. நேரே அரியாசனத்திற்கு என்னை அழைத்து போனார் பத்ரகிரியார். தன் நிலை அறிவான் நாயகன் என்பதை அறியாத அவரது பத்தினி அதை தடுத்தாள். அரசனது ஆசனத்தில் ஆண்டியா என்றாள் அவள். ஏன்? அரசன் உட்காரக்கூடிய இடத்தில் ஒரு குதிரைக்காரனும் உட்காரலாம் என்றார் பத்ரகிரியார். சிருங்கார சதகம் பாடியவர் அல்லவா? வைராக்கியம் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த ஆண்டியை விட குதிரைக்காரர்கள் மோசமானவர்கள் அல்ல என்றாள் அவள். அனுபவித்தவர்களுக்குத்தானே தெரியும், எனக்கென்ன தெரியும் என்றார் அவர். நான் பத்தினியானால் இந்த அரியாசனம் அவருக்கு இடம் கொடுக்காது என்றாள் அவள். பத்ரகிரியார் சிரித்தார். நான் சிரிக்கவில்லை. பத்தினி என்றொரு வார்த்தை இருப்பதையாவது அவள் அறிந்திருக்கிறாளே, போதாதா?
திடீரென்று அவர் என்ன நினைத்தாரோ அவளது ஆடைகளை கிழித்து நிர்வாணமாக்கினார். நான் தடுக்க முயன்றேன், முடியவில்லை. பத்ரகிரியார் வெறி பிடித்த வேங்கையானார். அவள் முகத்திலே கரும்புள்ளி செம்புள்ளி குத்த வைத்தார். அந்த கோலத்திலேயே அவளை குதிரையில் ஏற்றி உட்கார வைத்தார். முன்னாலே ஒருவனை தண்டோரா போட வைத்தார். பதித்துரோகத்திற்கு இது பரிசு என்று அவனைச் சொல்ல வைத்தார். அவளை நகர்வலம் வரவைத்தார். ஆத்திரமடைந்த ஒருவன் கடைசியாக தன் ஆத்திரத்தை தீர்த்து கொள்வதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த ஆத்திரம் தீர்ந்ததும் அவன் அழுவான். அப்போதுதான் அவனுக்கு விஷயங்களைச் சொல்ல முடியும். பத்ரகிரியாரும் அழுதார். நான் அவருக்கு ஞான தீட்சை நடத்தி வைத்தேன். கட்டிய ஆடையுடனேயே உங்களோடு புறப்படுகிறேன் சுவாமி என்றார். தென்னாட்டு திருத்தலங்களை ஒருவன் தரிசிக்க ஆரம்பித்தால் பிறகு அவனுக்கு எந்த ஆசையும் வராது. புறப்படு என்றேன். வாரிசு இல்லாத நாட்டை காவலர்கள் கையில் ஒப்படைத்தார். இருவரும் வாசல் வரை வந்தோம். எதிரே குதிரையில் பட்டத்து ராணியின் சடலம் வந்தது. ஏற்கெனவே அவளது ஆணவத்தால் ஆத்திரமுற்றிருந்த ஜனங்கள் துரோகமும் செய்தாள் என்பதால் கல்லால் அடித்து கொன்றுவிட்டார்கள். பத்ரகிரி குதிரை அருகே வந்தபோது அந்த சடலம் அவர் காலடியில் விழுந்தது. அதிலிருந்து விலகி என்னை தொடர்ந்தார். அரண்மனை வெளிப்புற வாசலில் நின்று முதன் முதலாக பிச்சை கேட்டார். பிறகு வீதி தோறும் பிச்சை. இதிலே அதிசயம் என்னவென்றால் வடமொழி தென்மொழி இரண்டிலேயுமே அவர் கைதேர்ந்தவராக இருந்ததுதான். உஜ்ஜயினியைச் சேர்ந்த ஒரு மன்னர் சிருங்கார களியாட்டங்களில் ஈடுபட்ட நிலையிலும் தமிழ் மொழியை பழுதர கற்றிருந்தது எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. சோழ மண்டலத்திலிருந்து குடியேறிய தமிழ் பெரும் புலவர் ஒருவரிடத்தில் தமிழ் கற்றிருந்தார் பத்ரகிரியார். கல்லாதவன் கற்க விரும்பினால் அவன் முதலில் கற்பது தமிழைத்தானே. தமிழிலும் இனிமையான மொழியை உலகம் இன்னும் காணவில்லையே. ஒவ்வொரு வீட்டின் முன் நின்றும் அன்னமிடுங்கள் தாயே என்று அவர் கேட்ட தொனியே எனக்கு சுகமாக இருந்தது. தனது மன்னனை கண்ணீரோடு அனுப்பியது உஜ்ஜயினி. வந்து கொண்டே இருந்தோம். வழியில் ஒரு சிறிய காளி கோயில். இரவில் அங்கே தங்கலாம் என்று உள்ளே நுழைந்தோம். திருவமுது தயாராக இருக்கிறது என்றான் பரிசாரகன். உணவு கொண்டோம். காளியின் சந்நிதானத்தில் தலை வைத்து துயிலத் தொடங்கினோம். நள்ளிரவு ஒரு நாயின் முனகல் கேட்டது. மெதுவாக நான் எழுந்து பார்த்தேன். கோயிலின் கிழக்கு மூலையில் ஒரு நாய் குட்டி போட்டிருந்தது. நாய் பல குட்டி போடும் என்பார்கள். ஆனால் அந்த நாயோ ஒரு குட்டி போட்டிருந்தது. அதுவும் பெண் குட்டி. அந்த குட்டியை நான் கையில் எடுத்ததும் நாய் தலையை தூக்கி பார்த்துவிட்டு இறந்துவிட்டது. எனக்கு தெளிவாக தெரிந்தது, அந்த நாய்க்குட்டி வேறு யாருமல்ல, பத்ரகிரியாரது பட்டத்துராணியின் மறுபிறவி. தீயவர்களை ஆண்டவன் உடனேயே திருப்பி அனுப்புகிறான், பாவ விமோசனத்துக்காக.
சுவாமி, இதை எங்கேயோ பார்த்தது போலிருக்கிறது என்றார் பத்ரகிரியார். அது மறுபிறப்பு என்பதற்கு வேறு சாட்சி எதற்கு? காலையில் அங்கிருந்து நாங்கள் புறப்பட்டோம். பத்ரகிரியார் எனது பரமானந்த சீடராக பின் தொடர்ந்தார். உஜ்ஜயினி காளி கோயிலில் எனது திருவோட்டை தட்டிவிட்ட பிறகு நான் புது ஓடு வாங்கவில்லை. விமலர் தந்த ஓடுண்டு அட்சய பாத்திரம் என்று நான் பாடியது என்னுடைய இரண்டு கைகளையே. ஓடு வாங்காத நான் எங்கேயும் கற்றரையை துடைத்து அதிலேயே சாப்பிட்டு வந்தேன். ஓரிடத்தில் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது என்னிடம் வந்து பிச்சை கேட்டான் ஒரு பஞ்ச பரதேசி. நான் சொன்னேன், அப்பா நான் ஒரு ஆண்டி, அதோ உட்கார்ந்திருக்கிறான் ஒரு பணக்காரன், அவனை கேள் என்று. உடனே பத்ரகிரியார் ஓடி வந்து, என்ன சுவாமி என்னை பணக்காரன் என்கிறீர்கள் என்றார். பின்ன என்னப்பா, என்னிடம் என்ன இருக்கிறது? உனக்குச் சொந்தமாக ஒரு ஓடும் நாயும் இருக்கின்றனவே. உடனே பத்ரகிரியார் ஓட்டை தூக்கி எறிந்து நாயை துரத்தினார். ஓடுபட்டு அந்த நாய் இறந்தது. அதன் பாவ கதையும் முடிந்தது. பிறகு இருவரும் வந்து கொண்டிருக்கும் வழியில் ஒரு கரும்பு காட்டருகில் அமர்ந்தோம். பசி அதிகம். இரண்டு கரும்புகளை எங்களுக்கு கொடுத்தார் ஒரு நாட்டுப்புறத்தவர். கரும்பை கடித்தபோது அடிக்கரும்பு இனித்தது, நுனி கரும்பு கசந்தது. ஏன் இப்படி என்று தெரியாதவன் போல் கேட்டேன் அந்த நாட்டுப்புறத்தவரை. வாழ்க்கையில் தொடக்கம் இனிமை, முடிவில் அவலம் என்றார் அவர். சொல்லிவிட்டு போயே போய்விட்டார் அவர். சிவபெருமானே அப்படி வந்ததாகத்தான் கருதி நான் இந்த கரும்பை சுமந்து கொண்டிருக்கிறேன். அந்த தத்துவத்தை குறிக்கவே நான் இந்த கரும்பை சுமந்து கொண்டிருக்கிறேன். இருவினை அகன்று எய்திய ஞானம் இறைவனை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறது. செல்வம் செல்வம் என்று பேயாக அலைந்த என் தமக்கையும் அவள் கணவனும் எனக்கிழைத்த தீமைகளால் பெரு நோய்பட்டு மாண்டனர். அவளது குழந்தைகள் திருக்காளத்தியில் நான் இருந்தபோது என்னிடம் வந்து ஆசி பெற்று போயினர். இது எங்களுக்கு ஞானம் பிறந்த கதை. சம்சாரத்தில் உழன்று அந்த ஞானத்தை அடைய முயற்சியுங்கள். எல்லாம் வல்லவன் இறைவன். பிறப்புக்கு முன்பும் இறப்புக்கு பின்பும் பொறுப்பேற்றுக் கொள்கிறவன் அவனே. தாயின் வயிறும் சுடுகாடுமே அவனது அரசாங்கங்கள். அதனால்தான் சுடுகாட்டில் அவன் ருத்திர தாண்டவம் ஆடுகிறான். ஹோம் நமச்சிவாய என்று உரத்த குரலில் கூறுங்கள். அந்த மூன்று கோடுகளும் பிறப்பு, இறப்பு, இடைப்பட்ட வாழ்வு என மூன்றையும் குறிக்கும். மூன்று விரல்களும் நன்றாக பதியும்படி திருநீறு பூசுங்கள். ஹோம் நமச்சிவாய என்று முடித்தார் பட்டினத்தார். திருக்காளத்தி பட்டினத்தாரையும் பத்திரகிரியாரையும் பிரியாவிடை கொடுத்து அனுப்பியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டினத்தாரிடம் ஞானம் பெற்ற பத்திரகிரியார் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.